இந்த மாதிரி படம் எல்லாம் தியேட்டரில் போயிட்டு பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும். Because அந்த ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் வரணும். So definitely try to catch it in theatres near you. I think எல்லா தியேட்டர்ஸில் இருக்குது. பேச்சி பை ராமச்சந்திரன் பி சூப்பராக பண்ணியிருக்காங்க.
வேலோன் என்டர்டெயின்மெண்ட்டோட ஃபஸ்ட் படம். ஆஹ் என்னோடய ஃப்ரெண்ட் கோகுல் அவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ பார்த்திபன் டிஓபி அண்ட் ராம் ராமண்ணா ஆக்சுவலாக அவருடைய ஃபஸ்ட் படம். ஸோ படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஆஹ் ஒரு ஹாரர் த்ரில்லர் பார்க்குற ஃபேன்ஸ்க்கு இந்த படம் வந்து ஒரு சூப்பர் ஃபீஸ்ட்டாக இருக்கும். ஸோ படம் ரொம்ப என்கேஜிங்காக ரொம்ப த்ரில்லாக இருக்குது. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஸோ எல்லோரும் நிச்சயமாக இந்த படம் தேட்டரில் வந்து பாருங்கள்.
ஹாய், ஜெமினி மணி பேசுகிறேன். பேச்சி படம் ஃபஸ்ட் ஹாஃப் ஆரம்பித்து ஒரு ஆரம்பத்துலேருந்து ஒரு டெம்ட்டு கொடுத்துட்டே இருந்தது. ஆம், சரி ஏதோ ஒன்று சொல்ல வராங்க அப்படின்னு நினச்சோம். அது செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா படம் வந்து ஒரு இடத்துக்கு போயிடுச்சு. ஸோ நல்ல ஒரு ஹைப்பு கொடுத்துருக்காங்க. ஆஹ் நல்ல சஸ்பென்ஸ் த்ரில்லர் இது. கண்டிப்பாக எல்லாரும் தேட்டரில் இதை பார்க்கணும். கிளைமேக்ஸில் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. ஸோ அதை சொன்னோம்னா அது படத்தோடைய ட்விஸ்ட்டே அது ஒன்று தான். ஸோ அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த ஹோல் டீம் எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
பேச்சி படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அண்ட் விஷுவல்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் ஹாரர் சீன்ஸ் எல்லாமே பக்காவாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அண்ட் கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க, அதை மட்டும் மறக்காமல் பார்த்துருங்க. அண்டு இன்னொரு சர்ப்ரைஸும் படத்தில் இருக்குது. ஸோ எல்லோரும் தேட்டரில் போய் படத்தை பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். பேச்சி படத்துடைய ப்ரீமியர் ஷோவில் தான் இருக்கும். படம் பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஒரு நல்ல ஒரு ஹாரர் movie. முக்கியமாக சொல்லணும், இதில் நடித்த நடிகர்கள் காயத்ரியாக இருக்கட்டும், பாலசரவணாக இருக்கட்டும், இன்னும் புதுமுக நடிகர்களை ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா இந்த படத்தோட ஒளிப்பதிவும் மியூசிக் டைரக்டர் இசையமைப்பாளர் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. நம்மளை வந்து நிறையா பயமுறுத்திருக்காங்க. இது வந்து கண் மஸ்ட் வாட்ச் movie. இது இது வந்து நீங்கள் தியேட்டரில் பார்க்கணும். இந்த எக்ஸ்பீரியன்ஸை கொண்டாடுங்க. இந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.
வணக்கம், நான் லிங்கா பேசுகிறேன். பேச்சி இது இந்த ஹாரர் வந்து ஒரு விஷயத்தில் it stand out stands out because day light ஹாரராக தான் இருந்துச்சு. ஜென்ரலாக நைட்டு வந்து பேய் படங்கள் நைட்டு எஃபெக்ட்டு பயம்புறுத்தி தான் பழக்கம். இது டே லைட்டில் ஹாரர் படம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறைய மூமெண்ட்ஸ் எனக்கு ஒர்க் ஆச்சு. அண்ட் டுவர்ட்ஸ் the end ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் ரிவீல் ஆச்சு. அந்த ரிவீல்லாம் வந்து அஹ், நல்லாவே இருந்துச்சு, கிரிப்பிங்காக இருந்துச்சு. So I'm wishing the entire team all the best. எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு, காயத்ரி, பாலசரவணன், ப்ரொடியூசர் கோகுல், எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு, டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்களும் friends. So I'm wishing all of them a very very successful journey.
வணக்கம், நான் டக்ளஸ் குமாரமூர்த்தி. சமீபமாக பேய் படங்கள் பெருசாக வரலை. ஸோ இந்த பேச்சு வந்து அந்த குறையை தீர்க்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா இப்போ என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நிறைய ஜானர் இருக்குது. இப்போ பேய் படம் மறுபடியும் இந்த படம் மூலமாட்டு மறுபடியும் ஆரம்பிக்கிறதுக்கான நல்ல ஒரு தொடக்கம் இருக்குது. ஏன்னா படம் அவ்வளோ சூப்பராக இருக்குது, சான்ஸே இல்லை. சினிமாட்டோகிராஃபி வந்து வேறு லெவலில் இருக்குது. கொல்லிமலையை வந்து ஏன்னா இப்போ யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் சரி நிறைய ரீல்ஸில் நிறைய நம்ம பேஜ் கொல்லிமலையை பற்றி ஃபுட்டேஜஸ் பார்த்துருப்போம். ஸோ இந்த வந்து சினிமாட்டோகிராஃபர் பார்த்திபன் வந்து ரொம்ப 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 அழகாக சூப்பராக அதை காமிச்சிருக்காரு. ஸோ நடித்த எல்லாருமே ரொம்ப ரொம்ப அழகாக பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவல் நல்லாயிருக்கு. ஸோ அது த்ரில்லிங் வந்து எங்கேயுமே மிஸ் ஆகாமல் அவ்வளோ அழகாக அதை சஸ்டெயின் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ டைரக்டர் வந்து டைரக்டரோட மேக்கிங் ரொம்ப ரொம்ப சூப்பர். பாலாவுடைய ஆக்டிங்கும் சரி, அது கேட்கவே வேணாம். ஸோ நடித்த எல்லாருமே செமையாக நடிச்சிருக்காங்க, சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஸோ டைரக்டர் வந்து சூப்பராக கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸில் வந்து பேச்சி டூக்கான ஒரு இன்ட்ரோவையும் கொடுத்துருக்கிறாரு. அதுவும் ரொம்ப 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 அழகாக இருக்குது. ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பேச்சியை பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். திருப்பி ஹாரர் movie வர்றதுக்கான ஒரு ஸ்டார்டிங்காக இருக்கும் அந்த பேச்சின்றது, எந்த சந்தேகமும் இல்லை. மறக்காமல் பேச்சியை தேட்டரில் எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
பேச்சி வித்தியாசமான பகலில் எடுத்த ஒரு பேய் படம், அருமையான கிளைமேக்ஸ், கண்டிப்பாக தேட்டரில் பார்க்க வேண்டிய ஒரு படம். Thanks Ram, thanks for the wonderful film.
இப்போ தான் பேச்சின்ற படத்தை பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப வித்தியாசமான ஒரு பேய் படம். முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பகல்லே ஒரு பேய் படத்தை பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட்டில் பண்ணியிருக்காங்க. அதில் நடிச்சிருந்த எல்லாருமே ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாங்க. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக தேட்டரில் வந்து படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
Actually movie ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஃபேமிலி எல்லாருமே வந்து பார்க்கலாம். அண்ட் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. அண்ட் போர் அடிக்கல. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்துச்சு. அண்ட் செம்ம ஒரு மாதிரி த்ரில்லராகவும் இருக்குது, லைக் பயப்படுற மாதிரியும் இருக்குது. மோஸ்ட்டாக நான் ரொம்ப பயப்படுவேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. குட் movie, ஃபேமிலி movie, எல்லாருமே வந்து கண்டிப்பாக வரேங்க.
ஹாய், நான் நிகிலா. இப்போ தான் பேச்சி படம் பார்த்துட்டு வெளியில் வந்தேன். அஹ் இது ஒரு ஹாரர் இதுதான். நான் வரும்போதே கொஞ்சம் பயந்துட்டே தான் வந்தேன். கூட துணைக்கு ஆள்லாம் கூட்டிகிட்டு வந்தேன். பட் then இனிஷியலாக படம் ஸ்டார்டிங்கில் வந்து நிறையா கேரக்டர்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த ட்ராவல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு எனக்கு ஒரு டைம் எடுத்தது. பட் then characters எல்லாம் புரிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இதில் ஜம்ப் ஸ்கேர்ஸ்லாம் கூட இருக்குது. எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. அஹ் அதுக்கப்புறம் அஹ் நம்ம வந்து அப்படியே சீரியஸாக படம் பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ட்விஸ்ட் வருது, ஒரு டேர்ன் வருது. எதிர்பார்க்காத விதமாக படம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் எல்லா இடத்துலையுமே திடீர் திடீர்னு ஏதோ ஒரு திருப்பங்கள் இருந்துகிட்டே தான் இருக்குது. அதனால படம் ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வரும், ஆனால் அது அடுத்த சீன்லேயே உங்களுக்கு கிளியர் பண்ணிடுவாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி தான் இருந்தது. நான் ரொம்ப விரும்பி பார்த்தேன். ஹாரருன்றதுனால திரும்ப கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனாலும் நீங்கள் ரெண்டாவது வாட்டியும் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக தியேட்டரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். என்னோட ஃப்ரெண்டு தேவ் நடிச்சிருக்காரு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்த வெயிலான் என்டர்டெயின்மெண்ட்டோட ப்ரொடக்ஷனில் பண்ணியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து பாருங்கள். Thank you so much.
So இது பேச்சியோட ப்ரீமியர் ஷோக்கு இங்கே நான் வந்திருந்தேன். So congrats to director Mister Ramachandran, D O P Parthiban and all the other Cast and crew members and technicians. So ரொம்ப நாள் கழித்து அந்த ஹாரர்ன்ற ஒரு ஜானருக்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ஒரு படம் வந்திருக்கு. அவுட் அண்ட் அவுட் வேறு எந்த ஒரு அன்னெசரி அடிஷன்ஸ் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஹாரர் நோட்லேயே போகிறது, அதிகமான அந்த ஜம்ப் ஸ்கேர்ஸ், அப்புறம் அந்த ஸ்பைன் சில்லிங் மூமெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் பர்சனலாக எனக்கு வந்து இது ஒரு நாஸ்டாலஜியா மாதிரி தான். Because எனக்கு சின்ன வயசில் எங்கள் பாட்டிலாம் வந்து இந்த மாதிரி அந்த பேச்சு கதையெல்லாம் சொல்லி தான் வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஸோ ஹாரர் நாஸ்டாலஜியா மிக்ஸ் பண்ணி லைக் நம்ம சின்ன வயசில் கேட்ட கதைகளுக்கு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே கொடுத்தோன்னா படம் எப்படி வருன்றதுக்கு இது வந்து ஒரு நல்ல இது. அண்ட் படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட்டில் போய் எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கே வந்து தனியாக நிறையா எஃபர்ட்ஸ் போட வேண்டியிருந்திருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து கரெக்டாக எடுத்து ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ண டீமுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக போய் படத்தை பாருங்கள். Thank you.
Hi all, நான் அருண் கார்த்திக். ஸோ பேச்சினுடைய ப்ரீமியர் ஷோக்கு வந்திருந்தேன். ஸோ படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு கேரக்டர்ஸும் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. சில இடங்களில் பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நானும் கண்ட்ரோல் பண்ணிட்டு கெத்தாக உட்காந்துருந்தேன். பட் ஆனால் சில இடங்களில் பயப்ப பயப்பட வச்சுருந்தாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு பிடிக்காதவங்க இல்லை உங்களோட எக்ஸு அவங்களெல்லாம் பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அரண்மனை காடை சஜஸ்ட் பண்ணலாம். அவங்களுக்கு ஹனிமூன் ட்ரிப்பாக சஜஸ்ட் பண்ணலாம். இல்லை நார்மல் ஒரு ட்ரிப்பாக கூட நீங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக பாருங்கள் பேச்சு.
ஹாய், இப்போ தான் பேச்சி படம் பார்த்து வெளியில் வந்திருக்கேன். அண்ட் it's ரொம்ப ஒரு நல்ல படம். ஒரு ஹாரர், சைக்கலாஜிக்கல் ஹாரர் த்ரில்லர் ஃபேன்ஸுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா it's very interesting concept and execution சூப்பராக பண்ணியிருக்காங்க. ப்ரொடக்ஷன் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் I think இந்த மாதிரி படத்துல எல்லாம் makeup artist, V F X and sound ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணோம். எல்லாரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. And acting wise everybody such natural acting. அப்படியே அந்த நிஜமாவே ரொம்ப எங்கேஜ் ஆகிட்டு you are in with the characters. Especially Balasaravanan and Dev சூப்பராக பண்ணியிருக்காங்க. And I'm very very happy for the whole team that it's thing, and Gayathri and Preethi also, who I've seen their work from before. எல்லாரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு ஹாரர் ஃபிலிம் தியேட்டரில் போயிட்டு பார்த்து அந்த ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். Okay, thank you.